Hello everyone, this is vvs_stream. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Microsoft Office account 365 for Word, Excel, documents எல்லாத்துக்குமே எப்படி வந்து ஃப்ரீயாக வாங்குறது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து நம்ம டேரெக்டாக கீஸ் அப்ளை பண்ணி, அதாவது டேரெக்டாக பை பண்ணுற கீஸ் அப்ளை பண்ணி வாங்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டியூஷன் ஐடி வச்சு போகலாம். ஆக்சுவலாக எங்கள் காலேஜில் வந்து ஒரு இன்ஸ்டியூஷன் ஐடி கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் the காலேஜஸில் வந்து அதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்களுக்கும் அது ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த office 365 ஐடி வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். அது எப்போ வரைக்கும் ஆக்டிவேட் ஆகிருக்கும் அப்படின்னா, உங்களோட college வந்து அந்த ஐடியை வந்து டீஆக்டிவேட் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஐடி யூஸ் பண்ணி அந்த 4 இயர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதை எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உங்களோட அந்த college வெப்சைட்டோட மெயில் ஐடி, தென் college அந்த அவங்க கொடுத்த பாஸ்வேர்டு மட்டும் ரிமெம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து நீங்கள் Microsoft 365 login for students அப்படின்னு சொல்லி போடணும். free. ஸோ இப்போ வந்து எடுத்தோடனே உங்களுக்கு வந்து free Microsoft Office 365 for schools and students சொல்லி போட்டிருக்காங்க. உங்கள் ஸ்கூல்ஸ்லேயும் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த மெயில் ஐடி வச்சு நீங்கள் உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க மெயில் ஐடி கேட்குறாங்க. ஸோ என்னோடய மெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கிறேன். முக்கியமாக அந்த EDU அப்படின்னு சொல்லி முடிகிற மாதிரி மெயில் ஐடி இருந்தால் அப்படி மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய college அட்ரஸ் கொடுத்தாச்சு. தென் இப்போது ரெண்டை கேட்குது, நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக டீச்சரா அப்படின்னு சொல்லி கேட்குது. So I am a student அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். So you have an account with us அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. To get your free Office, sign in with your Office 365 user ID and password அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு free office வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சைன்இன்னா நம்ம அந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணணும். ஸோ இது வந்து என்னோடய பாஸ்வேர்டு ஆல்ரெடி ப்ரீஃபில்டாக இருக்குது. ஸோ சைன்இன் கொடுத்துட்டு ஸ்டே சைன்இன் நோ கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து no need to sign up அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. You have already a licence for Office 365 education. இந்த லைசன்ஸ்க்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல.
உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன இருக்கும் அப்படின்னா டேரெக்டாகவே ஓப்பன் ஆகிடும். எனக்கு வந்து ஓகே காட் it கொடுத்தோம்னா என்னோடய லாகின்குள்ளே டேரெக்டாக போயிடும். இதுக்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ், எந்தெந்த எக்ஸல்ஸ் எதெல்லாம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கோ அதெல்லாம் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ எனக்கு என்னென்னலாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாருங்கள், Word, Excel, OneDrive, Outlook, PowerPoint, OneNote எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகி கொடுத்துருப்பாங்க, செஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. தென் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்லுக், சாரி, இந்த ஒன்ட்ரைவ் வந்து உங்களுக்கு வந்து free 30 GB storage வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு word டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ word ஓப்பன் பண்ண உடனே இதில் நீங்கள் அக்கௌண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சைன்இன் சொல்லி கேட்குது. ஸோ நான் இங்கே சைன்இன் கொடுக்குறப்போ என்னோடய அந்த இன்ஸ்டிடியூஷன் ஐடி வச்சு சைன்இன் பண்ணுறேன். ஸோ என்னோடய பாஸ்வேர்டு வந்து நான் என்ட்ரி பண்ணிட்டேன். இப்போ வந்து stay signed in to all your apps, allow my organisation to manage my device, இதை எடுத்து விட்டுட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து இருக்கிற எல்லா ஆப்ஸுக்கும் இது வந்து சைன்இன் ஆகிடும். ஸோ Microsoft 365, Microsoft 2019 professional எதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து free activated licence key கிடைக்கும். நீங்கள் அதை வச்சு இந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக பே பண்ண வேணாம், கிராக்டு வெர்ஷன் யூஸ் பண்ண வேணாம், டேரெக்டாகவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். It is only for students and from colleges and schools. So இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போ லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. லோடாக முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். Okay, we have added your account successfully. You have now access to your organization apps and services. So done கொடுத்துட்டேன். இப்போ நான் அதை ரீஸ்டார்ட் பண்ணணுமா என்னன்னு சொல்லி தெரில. ஓகே, இப்போ வந்து கெட்டிங் office ரெடி ஃபார் யூன்னு சொல்லி வந்துடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு எல்லா ஆப்ஸுக்கான ஆக்டிவேஷனும் நடந்துடுச்சு, ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன் ஒன் டைம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லி office subscription of product Microsoft Office 365 Pro Plus பிலாங்ஸ்டுன்னு சொல்லி என்னோடய college mail ID இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இதோட ஆக்சஸ் என்னென்ன இருக்கும்னா Word, Excel, PowerPoint, OneDrive, Access data sheet and Skype வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு free தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். For more video subscribe to my channel. Thank you.